அனைவருக்கும் என் இனிய அன்பான வணக்கங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். 23/3/2017 வியாழக்கிழமை மதியம் 1:55 வரை உத்திராட நட்சத்திரமும் பின்பு திருவோண நட்சத்திரம். நல்ல நேரம் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை. மேஷம், பிள்ளைகளுக்கு செலவு செய்யும் நாள். உங்களுடைய மதிப்பு உயரும். கௌரவமான நபர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தக்கூடிய நாளாக அமையும். வேலை பார்க்கும் இடத்தில் நிம்மதி ஏற்படும். சிலருக்கு தொழில் சார்ந்த பிரயாணம் ஏற்படும். மகிழ்ச்சி தரும் நாள். தவிர்க்க வேண்டிய நேரம் 11 to 12 மதியம். தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை நிறம். ரிஷபம், உறவினர்களை சந்திக்கும் நாள். உடன்பிறப்பிற்காக செலவு செய்ய நேரிடும். எதிர்பார்த்த தகவல்கள் இன்று வரும். வேலை பார்க்கும் இடத்தில் மன நிம்மதி கிடைக்கும் நாள். கணவன் மனைவிக்குள் விட்டு கொடுத்து போகும் நாள். அதிகாரிகள் எது சொன்னாலும் அமைதி காக்கக்கூடிய நாளாக அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 1 to 2. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. மிதுனம், தன்னம்பிக்கை கூடக்கூடிய நாள். அரசு வழி தொடர்புகள் நன்மை தரும். தவறான பழக்கங்கள் உள்ள நபர்கள் இன்று அவர்களை சந்திப்பதை தவிர்ப்பது நல்லது. வீண் செலவுகள் ஏற்படலாம். வேலை பார்க்கும் இடத்தில் ஏமாற்றம் தரக்கூடிய சம்பவங்கள் நடைபெறும். பிறருடன் வாக்குவாதம் செய்வதை தவிர்க்கவும். தவிர்க்க வேண்டிய நேரம் 11 முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. கடகம், நண்பர்களுடைய உதவி கிடைக்கும். குடும்பத்தினருடன் சிறிய தூர பிரயாணம் ஏற்படும். ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்தவர்களுக்கு பணவரவு கிடைக்கும் நாள். வேலை பார்க்கும் இடத்தில் மன நிம்மதியுடன் வேலை பார்ப்பீர்கள். தொழில் புரிவோருக்கு லாபம் கிடைக்கும் நாள். தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 2 to 3 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் சிவப்பு. சிம்மம், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும் நாள். தொழில் போட்டிகள் குறையக்கூடிய நாளாக இருக்கும். மன நிம்மதி ஏற்படும். சகோதரர்கள் மூலம் நல்ல பயனுள்ள தகவல் கிடைக்கும். வேலை சம்பந்தமாக எதிர்பார்த்த தகவல் மகிழ்ச்சியை தரும். அம்மாவின் உடல்நிலை ஆரோக்கியம் கூடக்கூடிய நாளாக இருக்கும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் 11 முதல் 12 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை நிறம். கன்னி, வெளிநாட்டு தகவல் பயன் தர நாளாக இருக்கும். இன்று பிரயாணம் செல்ல வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். சிலருக்கு தொழில் சார்ந்து பிரயாணம் ஏமாற்றத்தை தரும். தாயாரால் மனவேதனை அடையக்கூடிய நாளாக அமையலாம். வயிறு வலி, தலைவலி பிரச்சனைகள் வரும். வீட்டின் அருகில் உள்ளவர்களுடன் மனக்கசப்பு ஏற்படக்கூடிய நாளாக இருக்கும். தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 2 to 3. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை.
துலாம், மன நிம்மதி தரக்கூடிய நாளாக அமையும். நண்பர்களை சந்தித்து மகிழ்வீர்கள். கோவில் வழிபாடு நன்மை தரும். சந்தோஷமான நாளாக அமையும். கல்வி சம்பந்தமான முயற்சி கூடும். வியாபாரத்தில் லாபம் அதிகம் கிடைக்கக்கூடிய நாளாக அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் 12 மணி முதல் 1 மணி வரை. நிறம் வெள்ளை மற்றும் கருப்பு. விருச்சிகம், உறவினர்கள் வருகை தரும் நாள். தொழிலில் தடை ஏற்பட்டு இந்த தடை நிவர்த்தியாகும். தொழிலாளர்கள் தொல்லை சற்று மன உளைச்சலை தரும். வேலை புரியும் இடத்தில் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். மகிழ்ச்சி தரும் நாளாக அமையும். நண்பர்கள் உதவி கிடைக்கக்கூடிய நாள். தவிர்க்க வேண்டிய நேரம் 2 மணி முதல் 3 மணி வரை மதியம். தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். தனுசு, செல்வாக்கு நிறையும் நாள். சந்தோஷமான மனநிலையில் காணப்படும். பணம் வரக்கூடிய நாளாக அல்லது பண விஷயமாக பேச்சுக்கள் நன்மையை தரக்கூடிய நாளாக அமையும். உங்கள் தைரியம் தன்னம்பிக்கை மேலோங்கக்கூடிய நாள். முயற்சிக்கு பலன் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 12 மணி முதல் 1 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் பச்சை. மகரம், கணவன் மனைவி ஒற்றுமை கூடும் நாள். சிவன் கோயில் வழிபாடு இன்று சிறப்பை தரும். குடும்ப கவலைகள் நீங்கும். வரன் தள்ளி சென்றவர்களுக்கு வரன் அமையக்கூடிய நாளாக அமையும். உறவினர்களால் சிறிய மன வருத்தம் ஏற்படலாம். தொழிலில் லாபம் கூடும். தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 11 to 12 மணி. தவிர்க்க வேண்டிய நிறம் மஞ்சள். கும்பம், சிறிய தூர பிரயாணம் ஏற்படக்கூடிய நாளாக அமையும். மருத்துவ செலவு ஏற்படும். சளி மற்றும் காய்ச்சல் சம்பந்தமாக மருத்துவம் பார்க்க நேரிடும். சிலர் தொழிலில் வேதனைப்படக்கூடிய சில சம்பவங்கள் நடக்கலாம். சிறப்பான பலன்களை எதிர்பார்ப்பதற்கு தடைபடும். இன்று பிரயாணங்களை மூலமாக நல்ல தகவல் எதிர்பார்த்தவர்களுக்கு சில குழப்பங்கள் வந்து சேரும். பொறுமை நன்மையை தரக்கூடிய நாளாக அமையும். தவிர்க்க வேண்டிய நேரம் காலை 10 மணி முதல் 11 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் ஆரஞ்சு. மீனம், பிள்ளைகளின் வளர்ச்சிக்கு விதையிடும் நாள். அவருடைய முன்னேற்றத்திற்காக எதிர்கால திட்டம் நன்மையை தரக்கூடிய நாளாக அமையும். குடும்பத்தில் உள்ளவர்களுக்கு மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைக்கும். சிறிய தூர பிரயாணமும் நன்மையை தரும். நல்ல தகவல்கள் உங்கள் மன மகிழ்ச்சியையும் குடும்பத்தில் ஒற்றுமையையும் அதிகரிக்கக்கூடிய நாள். வேலை பார்க்கும் இடத்தில் மன நிம்மதி ஏற்படும். இன்று தவிர்க்க வேண்டிய நேரம் மதியம் 1 மணி முதல் 2 மணி வரை. தவிர்க்க வேண்டிய நிறம் வெள்ளை. கடன் பிரச்சனை தீர்றதுக்கு பரிகாரம் என்ன அப்படிங்கிற முந்தின video வை பார்க்கலன்னா நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.